ஒரு ஆண் சொல்றாரு.
ம்.
ஆணும் ஒரு ஒரு அவங்க பார்த்துட்டு இன்னொருத்தவங்க எனக்கு அவங்க ரெஃபர் பண்ணி இன்னொருத்தவங்க வராங்க.
ம்.
அவங்க பொண்ணை பற்றி தான் அந்த அம்மா பேசுது. அந்த அவங்க ஆண் அந்த பையன் வந்து என்ன செய்கிறாருன்னா, தொடர்ந்து எனக்கு ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டுக்கு என் ஒய்ஃப் வந்து சரியில்லைன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
சரிங்களா? அந்த அவங்களுடைய அம்மாவும் வந்து எனக்கு சா ஜாதகம் பார்க்குறாங்க. எங்கள் மாப்பிள்ளை வந்து எங்கள் பொண்ணை சந்தேகப்பட்டே இருக்கிறாரு, சந்தேகப்பட்டே இருக்காரு, ரொம்ப இது பண்ணுறாரு, டிஸ்டர்ப் பண்ணுறாரு, என் பொண்ணு அப்படி பண்ணுது இப்படி பண்ணுது சொல்கிறாரு, சேர்ந்து இருக்க மாட்றாங்க.
ம். ம்.
ரெண்டு பேரும் குடும்பத்துக்கு ரெண்டு குடும்பமும் எங்கிட்ட தான் ஜாதகம் பார்க்குறாங்க.
ஓகே.
இது மாதிரி ரெண்டு குடும்பம் ஜாதகம் பார்க்குறது நிறைய கேஸ் என்கிட்ட இருக்குது.
ம்.
சரிங்களா? அப்படி பார்க்கும்பொழுது நான் இவன்ட்ட என்ன கேட்குறேன்னா, என்ன பிரச்சனைனா அந்த பொண்ணு வந்து நைட்லாம் ரகுடா ஒரு மாதிரி ரஃப்பாக ஹேண்டில் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா நான் வந்து சைக்காட்டிஸ்ட்டை போங்கன்னு சொல்கிறேன்.
ம்.
சரிங்களா? அப்புறமா எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு பார்த்தப்ப அந்த பொண்ணு வந்து ரூமுக்குள்ளே பூட்டி இவனை அடிக்கிறான். ஓகேங்களா?
ஓகே.
ரூமுக்குள்ளே பூட்டி செம்ம அடி அடிக்கிறான். ஆனால் பக்கத்து வீட்டுக்கார போவாங்க, எதிர்த்து வீட்டுக்காரங்க, இவங்க அம்மா, இவங்க அப்பா, மாமியார் மாமனார் வரைக்கும் ரொம்ப சாஃப்டாக நடக்குதான். காஃபி போட்டு கொடுக்குறது, சாப்பாடு போடுறது எல்லாம் தான்.
ம்.
இவனை போட்டு செம்ம அடி அடிக்கிறான். அப்போ இதை இதை கவுன்சிலிங் எடுக்கிறப்ப இந்த பையனும் தயங்கி தயங்கி சொல்லிருக்கான்.
ஓகே.
அந்த பொண்ணு வந்து அப்படி கேரக்டர்னா யாருமே ஏற்றுக்கல இது வரைக்கும். அவங்கள சுற்றி இருக்கவங்க ஏற்றுக்க மாட்றாங்க. அப்போ இது மாதிரி நிறைய கேஸ் இருக்குது.